இல்லை, அதிமுகவை வந்து அழிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லோருமே இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னா மெரினால தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அதிமுகங்கிறது அழிக்கவே முடியாத ஒரு கட்சி. நீங்கள் திமுகவை வந்து அழிப்பேன்னு சொல்லி பல பேர் சொல்லியிருக்குது, ஏற்கனவே சொன்னாங்க, ராஜாஜி சொன்னார், பல பேர் சொன்னாங்க. அப்படி சொன்னவங்க யாருமே இன்னைக்கு இல்லை. திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி தொடர்ந்து பயணிச்சு கொண்டு தான் இருக்குது. அதே போல தான் அதிமுக. அதிமுக வந்து ஒரு நாளும் யாராலையுமே அழிக்க முடியாது. எல்லோருமே என்ன நினைச்சாங்க அப்படின்னு சொன்னால், mgr போயிட்டாருன்னா அந்த கட்சி அவ்வளோதான், mgr இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி இருக்கும், அதுக்கப்புறம் அவ்வளோ வேறு யாரும் இல்லை அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு jayalalitha வந்தாங்க. அவங்க இரும்பு, அவங்களுக்கு எவ்வளோ டார்ச்சர் கொடுத்தாங்க jayalalithaவுக்கு, அவங்களுக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுத்தாங்க. அதெல்லாம் தாண்டி அவங்க வந்து இரும்பு பெண்மணிங்கிறத நிரூபித்து அந்த கட்சியை கட்டி காப்பாற்றி இன்னும் mgr இருந்தபோது இருந்ததை போல் இன்னும் வலிமையாக அந்த கட்சியை கொண்டு போனாங்க. அதற்கு பிறகு அவ்வளோதான், jayalalitha அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனவுடனே அவ்வளோதான், 6 மாதம்தான் இந்த கவர்மெண்ட்டு, அதுக்கு பிறகு jayalalitha இறந்துட்டாங்கன்னு சொன்னோடனே இந்த கவர்மெண்ட் கலைஞ்சிரும் தான் எல்லாருமே நினச்சாங்க. ஊடகவியலாளராக கூட பல பேர் அப்படி தான் நாங்களாம் பேசிக்கிட்டோம். அவ்வளோதான், இந்த இன்னொரு 6 மாதம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் கலைஞர் யார் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எடப்பாடி வந்து 4.5 ஆண்டுகளை பூர்த்தி செஞ்சார். அதற்கு பிறகு இன்றைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறாரு, நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டு இன்றைக்கும் அந்த கட்சி வலிமையான கட்சியாக, இன்றைக்கும் உதயநிதி ஸ்டாலின் பேசக்கூடிய அளவுக்கு அது வலிமையான கட்சியாகத்தான் இருக்குது.